ஜூலை மாதத்திற்கான பலாபலன்கள் சிம்மராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கின்றது அதான் இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? இது ஒரு மாத பலன், இது ஒரு பொதுவான ராசி பலன், கோச்சாரத்தின் அடிப்படையிலான ஒரு பொது ராசி பலன் நண்பர்களே. இதுக்கான அதிகபட்ச சதமானம் பலம் வந்து ஒரு 10%. சரிங்களா? ஆனால் இது எப்போ ஜாதக தசாபுக்திகளோடு சேருதோ அவங்களுக்கு அது 90-100% நெருங்கிரும். சரிங்களா? அப்படி இருக்கும்போது பொதுவான 10% நான் இப்போ சொல்கிறேன். அதோட உங்கள் ஜாதகத்தை கூட எடுத்து வச்சுங்க. இந்த தசாபுக்திகள் போச்சுன்னா அதோட வீரியம் அதிகமாயிரும். சரிங்களா? அப்போது உங்கள் ஜாதகத்தை கூட எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலாபலன்களை நீங்கள் கேட்கறது நல்லது. சரிங்க. இப்போது இந்த மாதம் ஜூலை மாதம் சூரியன் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நகர்வு பெறப்போவது புனர்பூசம் மற்றும் பூசம், இந்த ரெண்டு நட்சத்திரங்களில் தான். அப்போது குருவும் சனியும் இந்த மாதம் ஆளுமை மிக்க நவகிரகங்கள் ஆகிறார்கள் உங்கள் மாத பலனை பொறுத்த மட்டிலும். இப்போ சிம்ம ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த குருவின் அமர்வோ அல்லது சனியின் அமர்வோ ஆகச்சிறந்து இல்லை. அப்போ நம்ம கொஞ்சம் நிதானிச்சு தான் பலனை எடுக்கணும் அப்படிங்கிறது கோச்சாரம் சொல்லுது 10%. சரிங்களா? சரி, நம்ம இப்போ பலன்களுக்குள்ளே போயிடுவோம். இந்த ஜூலை மாதம் சிம்ம ராசி நேயர்களுக்கு முதல் விஷயம், திருமணத்தை பொறுத்த மட்டிலும் கோச்சாரம் திருமணத்தை தடை செய்யாது. அந்த ப்ராசஸை தான் பிரச்சனைக்குள்ளாக்கும் அல்லது ப்ராசஸை தான் கொஞ்சம் மந்தப்படுத்தும். அடிக்கடி நான் சொல்கிறேன். அந்த அமைப்பின் அடிப்படையில் இந்த மாதமும் திருமணத்திற்கான அமைப்புகள் கைகூடி வரும். ஆனால் ப்ராசஸ் தலை சுற்றிரும், ப்ராசஸ் தலை சுற்றிரும். சரிங்களா? அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா யாருக்கு 2, 7, 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதோ கல்யாணம் ஆகுங்கிறது 10% கோச்சாரம். அது யாருக்கு 2, 7, 10% 2, 7, 10 சம்மந்தப்பட்ட அல்லது 2, 7, 11 சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதோ அவங்களுக்கு உறுதியாக திருமணம் நடந்துடும். அப்போ எல்லா சிம்மராசிக்காரங்களும் கிடையாது. சிம்மராசிக்காரங்க எல்லாம் தயாராக இருக்கீங்க இந்த மாதம். யாருக்கு கையில் கிடைக்கும் அப்படின்னா 2, 7, 11 சம்மந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு நடக்குதோ அவங்களுக்கு இந்த முறை உறுதியாக திருமண அமைப்பு கைகூடி வந்துடும். முதல் விஷயம். ஆனால் அந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப அலைச்சல் மிகுந்ததாக இருக்கும் அப்படிங்கிறது கோச்சாரம் சொல்லும். ஏன்னா 7ல் சனி டக்குன்னு அமையாது. பொண்ணு வீட்டை போய் பார்ப்பீங்க, அவங்க எல்லாம் ஓகேம்பாங்க, முடிகிற மாதிரி இருக்கும். திடீர்னு அந்த வீட்டுக்கு மூத்த மாப்பிள்ளை வந்து இல்லை இந்த பையன் மொழியை பார்த்தாலே சரியில்லை வேண்டான்றுவார், அப்படி போயிடும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ள அதனால் அது ஒன்று பார்த்து இருந்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் கணவன் மனைவிக்கிடையில கருத்து வேறுபாடுகளை அதிகப்படுத்தக்கூடிய காலகட்டம். கணவன் மனைவிக்கிடையில கருத்து வேறுபாடுகளை அதிகப்படுத்தும், சண்டை சச்சரவு, கணவன் மனைவி கொஞ்சம் டெம்பரரியாக பிரிஞ்சு இருக்கிறது, இந்த மாதிரியான தொந்தரவுகளை ஏற்படுத்துறது மாதிரியான ஒரு காலகட்டம். இது 10%. அப்போ இது யாருக்குங்க? எல்லா சிம்மராசிக்காரங்க நடக்குமா? இல்லை இல்லை. எந்த சிம்மராசிக்காரங்களுக்கும் உங்கள் ஜாதகப்படி 6ஆம் இடத்து தசாபுக்தியோ 8ஆம் இடத்து தசாபுக்தியோ நடக்கணுங்க. நடந்ததுன்னா இந்த குடும்ப பிரச்சனைகள் மேலோங்கி இருக்கும். அதுவும் அவங்க ஜாதகம் தோஷ அமைப்புகளுக்குடைய உள்ளதாக செவ்வாய் தோஷமோ ராகு தோஷமோ இருந்திருந்து இந்த 6, 12 அல்லது 6, 8 சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக பிரச்சனை ஆகும். சரிங்களா? அப்போது கணவன் மனைவி உறவில் இந்த மாதம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் ஏற்கனவே மன வாழ்க்கையில் பிரச்சனை, டிவோர்ஸ் கேசஸ் மூவ் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு பிரிவினைக்கான அமைப்பு இந்த மாதம். அப்போ ஜாதகப்படி யாருக்கு 4, 10, 8 சம்மந்தப்பட்ட தசாபுக்திகள் ஓடிக்கிட்டு இருக்கோ அவங்களுக்கு பிரிவினை உறுதியாக நடைபெறதுக்கான அமைப்பு இந்த மாதம் உண்டு. ஹியரிங் போகுதுன்னா அது முடிஞ்சிடும். அப்போது இந்த மாதிரியான தொந்தரவுகளை இந்த மாதம் சிம்மராசி நேயர்களுக்கு வழங்கும். இந்த மன வாழ்க்கை சார்ந்து ஒரு புறம் இருக்க, வாழ்க்கை துணையின் உடல்நிலையிலையும் கவனமாக இருக்கணும். வாழ்க்கை துணையுடைய உடல்நிலையிலையும் கவனமாக இருக்கணும். அப்போது அதில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கணும். இது குடும்ப வாழ்க்கையை பொறுத்த நண்பர்களே. அடுத்து உத்தியோகம், வேலை வாய்ப்புகளை பொறுத்த மட்டும் இந்த மாதம் வேலை கிடைக்கும். அது ரொம்ப சிறப்பான வேலை அப்படிலாம் சொல்ல முடியாது, கிடைக்கிற வேலையை எடுத்துகிட்டு போயிடணும். அப்போது கோச்சாரம் வேலை கிடைக்கும்னு சொல்லுதுங்க 10%. அப்போ எல்லா சிம்மராசிக்காரங்களுக்கும் வேலை கிடைச்சிருமா? ஜாதகப்படி யாருக்கு 2 அல்லது 6 அல்லது 10ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி ஓடுதோ அந்த சிம்மராசி நேயர்களுக்கு இப்போ வேலை கிடைக்கும். பொதுப்பலன் அடிப்படையில் சிம்மராசிக்காரங்க 100 பேர் முயற்சி பண்ணலாம், 10 பேருக்கு தான் அந்த தசாபுக்தி நடக்குதுன்னா அவங்களுக்கு தான் கிடைக்கும். புரியுதுங்களா? அப்போது ஜாதகம் 90, கோச்சாரம் 10, இது ரெண்டு சேரும்போது தான் நமக்கு பலன் கிடைக்கும். அப்போது அந்த அமைப்பின் அடிப்படையில் வேலை கிடைக்கும். உங்கள் ஜாதகப்படி யாருக்கு இந்த தசாபுக்தியில் நடக்குதோ நீங்கள் முயற்சி செய்யுங்க. உத்தியோகத்தை பொறுத்த மட்டும் ஒரு சிலருக்கு நல்ல பேர் கிடைக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு, ஆனால் ப்ரெஷரும் இருக்கும். அப்போ அன்பு நண்பர்களே, இந்த மாதம் உத்தியோகத்தில் அழுத்தத்தை கொடுத்து உத்தியோகத்தில் உயர்வையும் கொடுக்கின்ற மாதமாக, நல் பெயரையும் கொடுக்கின்ற மாதமாக இம்மாதம் அமைகின்றது அப்படிங்கிறத அன்பு நேயர்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். சரிங்களா? அதனை அடுத்ததாக தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அன்பு நண்பர்களே, தொழிலில் பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய ஒரு நகர்வு இருக்கும். வருமான ரீதியாக ஒரு பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய ஓட்டம் இருக்கும் இந்த மாதம். அப்போ எல்லாருக்கும் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருக்கெல்லாம் 2ஆம் இடம், 10ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்திகள் ஓடிக்கிட்டு இருக்கோ அவங்களுக்கு அந்த தொழில் நகர்வு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். புரியுதுங்களா? அப்போ அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, தொழில் அமைப்புகள் ஓரளவு கை கொடுக்கக்கூடிய காலகட்டம். பொருளாதாரத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ரொம்ப சேமிக்கிற அளவுக்கு இல்லைனாலும் கையில் பண நடமாட்டம் நன்றாக இருந்து கொண்டே இருக்கும். அப்போது மணி ஃப்ளோ கையில் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. அப்போ எல்லாருக்குமே இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருடைய ஜாதகப்படி 2ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி ஓடிக்கிட்டு இருக்கோ அந்த குறிப்பிட்ட சிம்மராசி நேயர்களுக்கு பண நடமாட்டம் இருந்துகிட்டே இருக்கும், மற்றவங்களுக்கு இருக்காது. புரியுதுங்களா? ஏன்னா நீங்கள் போய் கீழே கமெண்ட் போடுவீங்க, எப்போ யோகி மாதம் மாதம் சொல்கிற அப்படி பணம் வருங்கிறாரு, கல்யாணம் ஆகணுங்கிறாரு, ஒன்றும் ஆகலையேங்க அப்படின்னு நீங்கள் போடுவீங்க. அதனால தான் இப்போ சேஃப்டிக்காக அந்த தசாபுக்தியும் ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி இந்த அமைப்பு கோச்சாரத்தில் இருக்குது. அது எல்லாருக்கும் நடக்குமானா தசாபுக்தி அங்கே வந்து அந்த கோச்சாரம் உடலுங்க, அந்த தசாபுக்திங்கிற உயிர் சேர்ந்தால் தான் அது ஆக்டிவேட் ஆகும். அப்போது உங்களுக்கு உயிர் இருக்கான்னு பார்த்துக்கிடுங்க, ஜாதகத்தை வச்சு தசாபுக்தி ஓடுது அப்போ உறுதியாக கிடச்சிரும் அப்படின்னு நம்ம முடிவுக்கு வந்துடணும். புரியுதுங்களா? சரி, அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா பண வரவு, மணி ஃப்ளோ, 2ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கிற சிம்மராசினியர்களுக்கு கையில் இருந்துக்கிட்டே இருக்கும்.
இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கும். இம்மாதம் குடும்பத்தில் உங்களுக்குன்னு இல்லை, உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு சுப நிகழ்வு நடக்கலாம். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஆக குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு சுப நிகழ்வுகள் நடைபெறுகின்ற ஒரு நற்காலகட்டமாக இது அமைகின்றது. உங்கள் சுய ஜாதகப்படி 2 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி ஓடிக்கிட்டு இருக்குன்னா சுப செலவு உண்டு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் வீடு, மனை, வண்டி, வாகனம்னு சொல்லக்கூடிய சொத்து சேர்க்கைக்கான அமைப்புகளும் ஓரளவு நன்றாகவே இருக்கின்றது. தாராளமாயிட்டு நீங்கள் முயற்சிக்கலாம். அப்போ ஏதாவது வண்டி வாங்கணும், சொத்து வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படின்னு முயற்சிச்சுக்கிட்டு இருக்கிற சிம்மராசி நேயர்களுக்கு அதை வாங்கிறதுக்கான மாதம் இந்த மாதம். அப்போ எல்லா சிம்மராசி நேயர்களும் வாங்கிடுவீங்களா? யாருக்கு 2 அல்லது 4 அல்லது 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போகுதோ அவங்களுக்கு கிடைக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு உண்டுன்னு சொல்லிருச்சு கோச்சாரம். ஆனால் அது எந்த சிம்மராசிக்காரங்களுக்கும் தசாபுக்தி தான் முடிவு பண்ணும். சரிங்களா? அப்போது இந்த அமைப்பின் அடிப்படையில் இந்த காலகட்டம் இந்த தசாபுக்திகள் யாருக்கு போய்கிட்டு இருக்கோ அவங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, தன் சொந்த மண்ணை விட்டு பூர்வீகத்தை விட்டு வெளியிடங்களில், வெளி மாநிலங்களில், வெளிநாடுகளில் யாரெல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களோ இந்த மாதத்தின் பின் 2 வாரம் நல்ல வருமான ஓட்டம் இருக்கும். ஒர்க்கில் நல்ல உயரம் கிடைக்கும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. புத்திரபாகியம் சார்ந்தும் இந்த மாதம் ஓரளவுக்கு நல்ல ஏற்றத்தை பெறுகின்ற மாதம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும், இந்த மாதத்தினை பொறுத்த மட்டிலும் எனது அருமை நண்பர்களே, ஹெல்த்தில் அடிக்கடி சின்ன சின்னதாக தொந்தரவு வந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு தொந்தரவு, அதுவும் குறிப்பாக இந்த மாதத்தினுடைய பின் 2 வாரம் உறுதியாக தொந்தரவு பண்ணும் ஹெல்த்தில். அப்போ உடல்நிலையில் கவனிச்சு இருக்கணும் அப்படிங்கிறத கவனத்தில் வச்சுக்கணும். அப்போ எல்லா சிம்மராசிக்காரங்களுக்கும் உடம்பு முடியாமல் போயிருமா? எந்த சிம்மராசிக்காரங்களுக்கு ஜாதகப்படி 6ஆம் இடத்து தசையோ அல்லது 12ஆம் இடத்து தசாபுக்தியோ நடக்கின்றதோ அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போகும். அப்போ நீங்கள் பார்த்து இருந்துக்கிடணும் அப்படிங்கிறது பாயிண்ட். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுடைய பிடிவாதத்தால் உறவுகளோடு டிஸ்டர்பன்ஸ் வரும். அப்போ பிடிவாதத்தை இம்மாதம் நீங்கள் கொஞ்சம் தளர்த்திக்கணும். எப்போவுமே தளர்த்திட்டீங்கன்னா லைஃப் சிறப்பு. அட்லீஸ்ட் இப்போ தளர்த்திக்கிட்டீங்கன்னா இந்த மாதம் சிறப்பு. சரிங்களா? அது அமைப்பு. அப்போ அதை பார்த்து இருந்துக்கிட வேண்டியது மிக மிக அவசியமானது. ஆக எனது அருமை நண்பர்களே, இந்த மாதம் சிம்மராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த வண்ணமாக அமைகின்றது. வழிபாடு என்று வருகின்ற பொழுது காலபைரவ பெருமானை சென்று வழிபாடு செய்கிறது சகல அமைப்புகளிலும் உங்களுக்கு ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.